Welcome with வணக்கம். இது உங்கள் ஏரியா டீ கடை. இஞ்சி டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி டீ போடும்போது இஞ்சி மட்டும் போட்டு இடிக்காமல் நாலு ஏலக்காய் சேர்த்து போட்டு இடித்து வச்சுக்கிறோங்க. கொதிக்க பால் நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வைக்கும்போது டீ தூளை நல்லா போட்டு காய வச்சுக்கோங்க. டீ தூள் எவ்வளோ கொதிக்குதோ அப்போ தான் டீ டீ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பால் கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சியை தூக்கி போ இஞ்சி போடுங்க. ஆனால் பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை பச்சை லைட்டாக ஹீட்டில் இருக்கும்போது போட்டிங்கன்னா பால் தனியாக தெரிஞ்சது தண்ணி மாதிரி ஆயிரும். ஏன்னா இஞ்சி அளவு எவ்வளோ போடணும் அப்படிலாம் சொல்ல நினைக்காதீங்க. நம்ம கடையிலே காலையிலே வந்து டீ சாப்பிட்டீங்கன்னா ஏலக்காய் டேஸ்ட்டாக தான் இருக்கும். மதியம் வந்தோன்னா மீடியமாக இஞ்சி லைட்டாக இருக்கும். சாயந்தரம் வந்தீங்கன்னா டீ தூள் ஸ்ட்ராங்காகவும் இஞ்சியும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை டீ சாப்பிடுவோம்னு நமக்கே தெரியாது. அதனால் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம டை நம்ம டீ கடையில் அதிகமாக டீ போடுவோம். டீ தூளை எவ்வளோ நேரம் கொதிக்க விட்டு நல்லா வேக வச்சு சாயம் இறங்குற அளவுக்கு கொதிக்க விட்றீங்களோ அப்போ தான் டீ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்து சாயம் இறங்கிடும். ஆனால் டீ தூள் நல்லா கொதிக்கணும். கொதித்து அது ஒரு காம்பினேஷனாக செட் ஆனால் தான் டீ டேஸ்ட் நல்லாயிருக்கும். டீ தூளையும் நல்லா டீ தூளாக செலக்ட் பண்ணிக்கிறங்க. எதுவும் டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பிராண்டை கூட நல்லா வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கலந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. வீ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் க்ளியர் பண்ணுறேன்.